அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளில் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்ராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி ராகு இருந்தாலும் குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக தன குடும்ப ஸ்தானத்தை பார்ப்பதால் கஷ்டங்கள் கட்டுக்குள் இருக்குங்க. நீங்கள் அதிகப்படுத்தாத வரை பொருளாதாரமோ குடும்ப பிரச்சனைகளோ பெரிய அளவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழில் உள்ள புதன் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் முன்னெச்சரிக்கை உணர்வு உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை அறிந்து விடுங்க. அதே போல் அதை சற்று கவனித்து நடந்து கொள்ளுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வருமானம் என்பது நன்றாக இருக்குங்க. குடும்ப உறவுகள் சுமூகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல் திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் உண்டு என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறில் உள்ள சூரியன் உங்களுக்கு வெற்றியை தருவார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் கேது, செவ்வாய், வாக்குஸ்தானத்தில் சனி, ராகு என நான்கு கிரகங்கள் இருக்க போதா குறைக்கு ஆறில் குரு என்பதால் பகையை நீங்களே தேடிக்கொள்ள வேண்டாங்க. அதாவது நீங்கள் ஒன்று பேச அது வேறு விதமாக புரிந்து கொள்ளப்படும். அதனால் யார்கிட்ட எது பேசுவதாக இருந்தாலும் சற்று பொறுமையாக நிதானமாக என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்பதை நிதானித்து பேசுவது நல்லது. கூடுமான வரைக்கும் பொறுமையை கையாள்வது சிறந்தது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கவனித்து பேசுங்க, குறைவாக பேசுங்க, தேவையில்லாமல் பேசுவதை தவிர்த்து விடுங்க. இது ஒன்று உங்களுக்கு சிறந்த ஒரு வழியாக இத்தருணங்கள்ல அமைஞ்சிருக்குது. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றை குறி கும்பராசியில் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்திரஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டு சனி மற்றும் ராகுவை தனது ஒன்பதாம் பார்வையாக தோஷத்தை குறைக்கிறார். இதனால் வருமானத்தை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். அதே போல் நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படக்கூடுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் தடங்கள் ஏற்பட்டு அதன் பின்பு நல்ல ஒரு வரன் அமையுங்க. உத்தியோகம் காரணமாக பெண் அல்லது பிள்ளை வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அதே போல் வெளிநாடு சென்று வர வேண்டும் என்ற ஒரு சில சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்பட இருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் சதாசா புக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதேபோல் குடும்பத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. இதனால் குடும்பத்தில் பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதையே கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய அளவுக்கு அதிகமான கண்டிப்பு மனதில் வெறுப்பை ஏற்படுத்துங்க. சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுக்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாவதில் ஏற்பட்டிருந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் மகர ராசினியர்கள் குறிப்பாக உத்தியோகஸ்தர்கள் வெளிநாடுகளில் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி முயற்சிக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. கூடுமான வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே மகர ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது விவேகமான ஒரு செயல் என்று தாங்க சொல்ல வேண்டும். சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. எத்தகைய தருணங்களை நாம் எந்தெந்த விஷயங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே எச்சரித்து நம்மை பாதுகாக்கும் ஈடு இணையற்ற ஒளி விளக்காதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் மகர ராசினியர்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. அதே போல ஏற்றுமதி இறக்குமதி துறையினர் முன்பணம் வாங்காமல் சரக்குகள் அனுப்புவதை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கையில் உள்ள பணத்தை வைத்துக் கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிடுகிறது. அதாவது வருமானம் என்பது சற்று குறைவாக இருக்கும் என்பது கருத்து. கூடுமான வரைக்கும் சிக்கனமாக செலவு செய்ய வேண்டுங்க. வாய்ப்புகள் கிடைக்கும். அவற்றின் காரணமாக பெயரும் புகழும் கூட இருக்குது. இருந்தாலும் வருமானமும் மட்டும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினருக்கு அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே இதர கிரகங்கள் அனைத்தும் ஓரளவே அனுகூலமாக இருக்குதுங்க. மேல்மட்ட தலைவர்களுடன் கட்சி தொண்டர்களுடனும் பழகுவதில் அளவோடு இருப்பது நல்லது. அரசியல் பற்றிய உங்கள் சொந்த கருத்துக்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. வீண் பிரச்சனைகளை நீங்களே உங்களுக்கு எதிராக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே போதுங்க. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்கள் ஓரளவு சுபபலம் பெற்றிருப்பதால் படிப்பில் மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு வழிகாட்டுதல்களும் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. உயர்கல்வி வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இம்மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குதுங்க. இது ஒரு அரிய சந்தர்ப்பம், நழுவ விட வேண்டாங்க. பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்தவரை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறை பெரும்பாலும் பூமிகரகரான செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த செவ்வாய் அஷ்டமஸ்தான சஞ்சரிப்பதால் வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாகுங்க. ஓய்வில்லாமல் உழைப்பதால் உடல் ஓய்விற்கு கெஞ்சும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். அடிப்படை தேவைகளாகிய கண் அடிப்படை தேவைகளாகிய தண்ணீர், விதை, உரம் மற்றும் இடுபொருட்களை எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப கவலைகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். வருமானத்திற்குள் செலவுகளை சமாளிப்பதில் சற்று கடினமாக இருக்குங்க. திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் சிறு சிறு தடங்கல்கள், தாமதங்கள், குழப்பங்கள் ஏற்பட்டு அதன் பிறகே வரன் அமையுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு மனிதருக்கு பிடி மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணிகள் உள்ள பெண்மணிகளுக்கு பணி நிரந்தரம் நிச்சயம் கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது இத்தருணங்கள்ல வியாழக்கிழமை அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்று தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்து வருவது தன்னிகரற்ற பரிகாரமாக அமையுதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.